ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எங்கள் சித்தி வீட்டில் வந்து ரெண்டாவது நாள் இருக்கிறோம். இன்றைக்கி என்ன சமையல்னா பிரியாணி.
அட சண்டாளப்பா, அவங்க வந்ததுக்கு போவியா? ஆனால் உன் வீடியோவில் திங்கிறது மட்டும் தான் வரும், வேறு எதுவும் வராது.
ஆமாம், சாப்பிட்றது மட்டும்தான் என் வீடியோவில் வரும். அப்புறம் அதுதானே நம்ம பண்ணுறோம், வேறு ஏதாச்சும் உருப்படி ஏதாச்சும் பண்ணுறோமா?
ஐசு ஐசு,
இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் சித்தி வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க.
இந்த வடி வீட்டில் போயிட்டு
என்னோடய தங்கச்சி வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணிக்கிட்டு இருக்காள். இதில் வந்து சிக்கன் இருக்குது. இங்கே பாருங்களேன், இதில் சிக்கன், அதில் சிக்கன். சிக்கன்.
இதுக்கு வந்து கிரேவிக்கு வந்து ஒரு சிக்கன் பொடி, கொஞ்சோண்டு மல்லித்தூள், கொஞ்சம் சீரக பொடி மட்டும் போட்டோம்னு வச்சுக்கோங்க, டேஸ்ட்டு வேறு மாதிரி வரும்.
எதுக்கு
இது கிரேவிக்கு
இன்றைக்கி சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் சித்தி சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த கவரில் இருக்கிறது வந்து பிரியாணிக்கு, அது வந்து கிரேவிக்கு.
லைட்டே இல்லை.
வெங்காயம் அறுத்துட்டியாம்மா?
வயிறா வயிறா திராட்சை சாப்பிட்றியாடா? திராட்சை
சித்தி இந்த கிச்சனுக்குள்ளே ஒரு ஃபேன் மாட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வாட்டுக்கு நின்றுக்கிட்டு ஈஸியாக சமைக்கலாம்.
இந்த காற்று போட்டு புகை வர்றப்ப நெடி வர்றப்ப ஓடுறதுக்கு
ஓவர் வைக்காருங்க.
ஏய் சரியா திராட்சை கொடுத்துட்டியா?
இந்த எடுத்துகிட்டு வரேன்.
அதான் இல்லை தம்பி கொடுத்தேன். திராட்சை
வெங்காயம் நறுக்கிட்டியாம்மா? இந்த நறுக்குறேன்.
இது வந்து கிரேவிக்கு,
அவ வேற கத்துறாடி வெயில.
இது வந்து பிரியாணிக்கு. சட்டி அடுப்பில் வேகுது. சரி, அடுப்பில் சட்டி வேகுது. இந்த சட்டி ஹீட் ஆகிக்கிட்டு இருக்கு. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது, இதில் சிக்கன் இருக்குது. கிச்சன் இப்படித்தான் இருக்குது. இதெல்லாம் நேற்று சமைச்ச சாப்பாடு குழம்பு எல்லாமே மிச்சம் மிச்சம் கொஞ்சம் கொஞ்சம். ஏம்மா அழுகுற?
இந்த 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 அப்பா இருந்தா அப்பா திராட்சை தரேன்.
ஏன் அழுகுற?
இந்தா இவ்வளோலாம் வேணாம் வேணாம், எதை வைக்கணும்?
எங்க? சரி வா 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 வா, அம்மாட்ட வர்றியா?
இது மாதிரி குடம் மாதிரி
உனக்கு குழம்பு வேணும்னா குழம்பு வச்சுக்க.
சால்னா மாதிரி
சால்னாவா?
குருமா மாதிரி
உனக்கு எப்போ பிடிக்குமோ வச்சுக்கலாம்.
அதில் கிரேவி மாதிரி வச்சு எப்படி?
தக்காளி பழமா? சித்தி கிரேவி தானே வைங்க சித்தி, நீங்கள் சால்னாலாம் வைக்காம. கிரேவி வச்சா நீங்கள் சாப்பாடு கூட சாப்பிட்டுக்கலாம். சால்னா ஊற்றி சாப்பிடுவீங்களா?
என்னம்மா
தக்காளி பழம் மரம்.
என்ன ஒரு தக்காளிமா?
எங்கள் சித்தி ரொம்ப சுறுசுறுப்பாயிட்டாங்க.
ஆ பிடிக்கலையா?
நீ வாங்கி சாப்பிட்றியா?
எங்கள் ஹைரா குட்டிக்கு வந்து திராட்சை பழம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
அப்படி வேணாம் உனக்கு, நீயே சாப்பிடணும். நானாக பிடிச்சிக்கிறேன், தோலை பிடிச்சிக்கிறேன்.
கொட்டை கொட்டையை உள்ளுக்கு கொடுத்து விட்றாதீங்க.
எடுத்துட்டலாப்பா நீ வரலாம்.
என்ன சொல்றது?
போதும்.
ஐரா ஐரா போதுமா?
மூடி எங்கம்மா? என்னது பச்சை வந்துடுறோம்.
குக்கர் வந்து இது வந்து 10 லிட்டர் குக்கர், ரொம்ப பெருசு. பெரிய குக்கரில் இறங்கிக்கிட்டு இருக்கு வெங்காயம், எண்ணெய், நெய், கடலெண்ணெய் ஊற்றிருக்காங்க. கடலெண்ணெய் வாசனை நல்லா வருது. கடலெண்ணெய், நெய், வெங்காயம், பட்டை.
நெய் போடவே இல்லை.
போடலையா அண்ணா? அதே கடலெண்ணெய் வாசனை ஃபுல்லாக வந்துச்சு சித்தி.
நீங்கள் இது பண்ண மாதிரி வந்துடாது.
இங்கே பாரு, முடி இருக்கிறத பாருங்க. ஒரு பாக்கெட் ஃபுல்லாக போட்டிங்களா?
கூப்பிடுறா.
2 பாக்கெட்டா?
ஏய் மீனாட்சி, தம்பி கூப்பிடுறாங்க,
ஓய் அரே
கொஞ்சம் வெளியில வா.
என் ஃப்ரெண்ட், என்னோட தங்கச்சி புதினாலாம் வாங்கிட்டு வந்துட்டாள். யார்கிட்ட போய் வாங்கிட்டு வந்த?
அவ்வளோ இருந்துச்சு, கொத்தமல்லி இல்லை. ஏன்னா பூ அது கூட இல்லாம இல்லையே. அங்கே வரைக்கும் போயிட்டு அவன் அப்படியே அம்மூல் ரெட் கான் தூக்கிட்டு வந்துட்டேன்.
ஏன்
சும்மா அழைச்சி தூக்கிட்டு வந்துட்டேன்.
மொத்த விலைக்கு கண்டுபிடிக்கிறாங்க சத்தை பிடிக்கிறதுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கண்டுக்குட்டிக்கு சத்துமாமா. எங்க சுபியா சத்தம் பிடிக்காம தான் தெரியறாள். அந்த பிள்ளைக்கு ஒன்றும் வாங்கி கொடுக்கல.
எப்போ எதுவும் தெரியுது.
சரி, பெத்தவங்கள பிடிக்காம வந்தால் நான் என்ன பண்ண முடியும்?
அந்த பிள்ளைக்கு ஏதாவது சத்துமா வாங்கி கொடுக்க வேண்டியதானே?
அது சத்தமாக போட்டு
என்னது?
வண்டியில போட்டு வந்து பிறகு ஒரு டாடி கடி
அது இறக்க போனாங்கன்னா வேணாம்.
ஆறு
மூஞ்சில நிற்கிறேன்.
அச்சி இறக்கிட்டு போனாரா?
அதுதான் சொல்றது.
இந்த பூவோட வச்சுட்டு போகக்கூடாதே.
அந்த அம்மா பூ வச்சிடலாம்.
அந்த பிள்ளைக்கு சொன்னேன், வேணாம்னு சொல்லிட்டாங்க.
இங்கதான் பால் கொடுக்க
அதே வரேன்.
நீ இப்போ தான் செஞ்சு.
பிரியாணி சாப்பிட உக்காந்தாச்சு. இந்த வரேன் சித்தி, சாப்பிட்டோம்.
ஐஸுங்க ஐஸே, இங்க நீ என்ன போய் உட்காந்து என்ன பார்த்துக்கிட்டு பாப்பாட்ட போய் உட்காந்து.
இந்தா எடுக்கிறேன்.
குழம்பு என்ன உப்பு உப்பு இது இருக்கா?
எதுவுமே இல்லை.
இந்தா.
ஆ, அப்படி சத்தம் கொடு.
நண்பர்களே, பிரியாணி நல்லா சாப்பிட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு. ஹைரா பாய் சொல்லு. ஹைராவுக்கு வெயில் பயங்கரமாக அடிக்குது. துண்டு என்கிட்ட இருக்குது, ஹைராவோட துண்டு. தண்ணி வந்து வேஸ்ட்டாக போய்கிட்டே இருக்குது. வெயில் சரியான வெயில் அவ்வளோ இருக்கு. புடி
இது வெட்டுறது நல்லா இருக்கு.
சித்தி போய்ட்டுறோம்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வா.
சுபிதா.
பாய். அது நறுக்க பிடிச்சிக்கிட்டேன். வாங்க.
பாய்.
பலூனை வேற விட்டு இருக்காங்க.
ஏய், நல்லா நீ உட்காந்துக்கடி, உட்காந்து சரி.
ஆமா, இந்தாங்க ஃபோனு.
பெட்ரோல் போட நிற்கிறோம். அப்படியே இந்த பெட்ரோல் பங்க்கில் பாருங்களேன், இவ்வளோ பெரிய சப்போட்டா மரம், பெரிய மாமரம் மாதிரி இருக்குது சப்போட்டா மரம், ஃபுல்லாக காய். வெயில் சரியான வெயிலாக இருக்கு. ஹைரா குட்டி, சின்னம்மாச்சி வீட்டிலேருந்து ஊருக்கு வந்துட்டீங்களாக்கும். அங்கே நல்லா ஜாலியாக இருந்தாலமாச்சி இந்த பிள்ளைங்கிட்ட. நல்லா விளையாண்டுக்கிட்டு நல்லா ஜாலி. மழை என்ன அப்படி பெஞ்சிக்கிட்டு கிடக்குது.
ஜாலியே சாலி.
கிளைமேட் நல்லா ஊட்டி கொடைக்கானல்.
ஒரு சின்ன பிள்ளையால பார்த்து பார்த்து இருக்கிற வாயாம.
ஆமாம், கிளைமேட் நல்லா ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து வெயில் கூட அடிக்குதுன்னு சொல்லிட்டு ஏர் கூலர் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டோம். அதுலேருந்து மழை வந்து இங்கே வந்து
ஏறு புள்ளது ஏறி கிடக்கு.
ஊரே சும்மா ஜில்லுன்னு இருக்கு. அப்போ இருந்தே மழை தான். ஊடால ஒரு 2-3 நாள் வெயில் அடிச்சிச்சு, மறுபடியும் மழை. சூப்பராக இருக்குது.
கொஞ்சம் லேட்டாக கிளம்பியிருந்தோம்னா அந்த மழையில் மாட்டியிருப்போம். கரெக்டாக இங்கே வர்றதுக்கு மழை ஸ்டார்ட்டு. ஜில்லுன்னு இருக்கு காத்து.